அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான மாலை உற்சாக வணக்கம். இன்று நான்காம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றொரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முப்பத்தி ஆறாவது ஆண்டாக தொடர்ச்சி கண்டுவரும் ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரத்தோடு இணைகின்றோம். இன்றைய நாள் செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள், நேற்றைய செய்திகளுடன் திங்களுக்கான செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் இணையும் நேரம் ஆரம்பமாகின்றது. சன்ரைஸின் செய்திகள். செய்திகளை இணைத்த மூன்று செய்தி வாசிப்பாளர்களுக்கும் எங்களது நன்றி வாழ்த்துக்களை கூறியபடியே வணக்கம் வாருங்கள். வணக்கம் வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே, வாங்க.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் இரவு செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். இலங்கையில் தற்பொழுது சீரற்ற வானிலை நிலவி வரும் நிலையில் மின்னல் தாக்கம் ஏற்பட்டு ஒருவர் உயிரிழந்ததோடு பலத்த மழை, கடும் காற்று, மின்னல் தாக்கம் காரணமாக ஐந்து மாவட்டங்களில் நூற்றி எழுபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுநூற்றி இருபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. காலி, ரத்னபுரி, கேகாலை, மொனராகலை, யாழ்ப்பாணம் ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களே அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. நாகையிலிருந்து இலங்கை சென்ற பயணிகள் கப்பல் திடீரென கடும் சீற்றத்தால் நடுக்கடலில் தத்தளித்ததாக இந்திய செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த கப்பலில் பதினேழு ஊழியர்கள் உட்பட தொன்னூற்றி அஞ்சு பேர் பயணம் செய்துள்ளதாக குறிப்பிடத்தக்கது. இந்த கப்பல் சேவையானது வானிலை மாற்றம் காரணமாக இடைநிறுத்தப்பட்டு மார்ச் மாதம் முதலாம் தேதி மீண்டும் ஆரம்பமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் போது பயணிகள் அலறியதால் கப்பல் பாதியிலே நாகை திரும்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. மொத்தம் எழுநூற்றி எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் அடங்கியுள்ளன. இவற்றில் நாட்டின் சீரான நிர்வாகத்தை உறுதி செய்வதற்காக மாவட்டம் முழுவதுமாக ஒரு மாநிலத்துக்குள் வரும் வகையில் மாநில எல்லைகள் பொதுவாக வரையப்படுகின்றன. இருப்பினும் இரண்டு மாநிலங்களுக்கு இடையில் ஒரு மாவட்டம் உள்ளது. இது இந்தியாவின் நிர்வாக அமைப்பில் அரிய மற்றும் கவர்ச்சியான நிகழ்வாக அமைகிறது. இந்த மாவட்டம் சித்திரக்கூட்டாகும். அதாவது இந்த மாவட்டமானது பல அதிசயங்களில் மலை என்று குறிப்பிடப்படுகின்றது. இது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசங்களுக்கு இடையே பிரிக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை ஹிந்தியை திணிக்கவில்லை, அரசியல் காரணங்களுக்காக தமிழகத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தாயார் தயாளு அம்மாள் திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு உடனடியாக சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியிலுள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருவதாக தெரிய வந்துள்ளது. புதுமண தம்பதிகள் உடனடியாக குழந்தை பெற்றுக் கொள்ளுமாறு தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் வலியுறுத்துவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கனடாவில் வவ்வால் ரேபிஸ் தொற்று குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வணிக வளாகத்திற்கு அருகே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனுக்கான இராணுவ உதவிகளை இடைநிறுத்துவதற்கு அமெரிக்கா தீர்மானித்துள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து வீத வரியை இன்று முதல் நடைமுறைப்படுத்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. சீன பொருட்கள் மீதான வரியை அதிகரிக்கும் அமெரிக்காவின் முடிவுக்கு பதிலடியாக பல அமெரிக்க வேளாண்மை பொருட்களுக்கு சீனா புதிய வரிகளை அறிவித்துள்ளது. ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் சோயாபீன், சோளம், மாட்டிறைச்சி, பழங்கள், காய்கறிகள் மற்றும் பால் பொருட்கள் என்பனவற்றுக்கு சீனா பத்து சதவீதம் வரியை விதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தஞ்சானியாவை சேர்ந்த நபர் ஒருவர் இருபது திருமணம் செய்து பதினாறு மனைவிகளுடன் ஒரே வீட்டில் வகித்து வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. பிரான்ஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக உருவாக்கப்பட்ட நீச்சல் தடாகம் ஒன்று பொதுமக்கள் பாவனைக்காக திறக்கப்பட உள்ளது. உலகில் மிக உயர்ந்த ஊதியம் வழங்கும் நாடாக சுவிட்சர்லாந்து பெருமை பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்து அழகான ஆல்ப்ஸ் மலைகளும் சிறந்த சொக்கலேட்டுக்கு மட்டுமல்ல உலகிலே உயர்ந்த ஊதியத்தை வழங்கும் நாடாகவும் திகழ்கின்றது. ஜெர்மனியின் குரூஸ் ஏவுகணைகளை பராமரிக்க சுவீடனுக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. சுவீடனின் சாப் நிறுவனம் ஒன்று தசம் ஏழு பில்லியன் ஸ்வீடிஷ் குரோனர் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை ஜெர்மனியிலிருந்து பெற்றுள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். அல்கைதா அணிக்கு எதிரான சவுதி புரோ லீக் தொடர் போட்டியில் அல் நசர் அணி ரெண்டுக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றுள்ளது. மும்பை அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரரான பத்மகர் ஷிவல்கர் தனது எண்பத்தி நாலாவது வயதில் காலமானார். பிரான்ஸ் கால்பந்து வீரர் கைலியன் எம்பாவே அஞ்சூறு கோல் உதவிகள் செய்து இளம் வீரன் என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். சண்டியாகோ பெர்னாபியூ மைதானத்தில் நடந்த லாலிகா போட்டியில் ரியல் மேட்ரிட் மற்றும் அத்லெட்டிகோ மேட்ரிட் அணிகள் மோதியுள்ளன. ஆட்டத்தில் முப்பத்தி ஐந்தாவது நிமிடத்தில் கிடைத்த பெனால்டி வாய்ப்பில் அட்லெட்டிகோ மேட்ரிட் வீரர் ஜூலியன் ஆல்வரெஸ் கோல் அடித்துள்ளார்.
அதனைத் தொடர்ந்து ஐம்பதாவது நிமிடத்தில் ரியல் மெட்ரிக் நட்சத்திர வீரர் கைலியன் எம்பாபே கோல் அடித்ததாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.
நன்றி, மிக்க நன்றி சொல்லி அந்த வேளை செய்தி வாரம் அஞ்சூற்றி தொண்ணூற்றி எட்டாக இடம்பெறுத்தது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து டென்மார்க் லண்டன் செய்தி. பிரித்தானிய செய்தி. பிரித்தானியாவில் ஹீத்ரூ விமான நிலையத்தில் சென்ற ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு எண்பத்தி மூன்று தசம் மூன்று ஒன்பது மில்லியன் பயணிகள் அங்கு சென்றும் பயணித்தும் வந்தும் போயுள்ளனர் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியா பாதுகாப்பு செலவை அதிகரித்திருக்கிறது. இப்போது தற்போது ரெண்டு தசம் மூன்று வீதமாக இருந்த பாதுகாப்பு செலவு என்னும் இரண்டு வருடங்களில் ரெண்டு தசம் ஐந்து வீதமாக அதிகரிக்கும் என பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் தெரிவித்திருக்கிறார். இதனால் வெளிநாடுகளுக்கு அளிக்கும் நிதி குறைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியாவுக்குள் நு நுழையும் அகதிகள் வருகை அதிகரிப்பு. கடல் மூலமாக சென்ற மாதத்தில் பிரித்தானியாவுக்குள் ஒரு லட்சத்தில் முப்பத்தி எண்ணாயிரம் பேர் கடந்த மாதம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டுநர் உரிம விதி இங்கிலாந்து முழுவதும் யூகே சாலைகள் தெருக்களில் ஆயிரக்கணக ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டுநர்களின் உரிமம் நீடிக்கப்பட்டிருப்பதை காணலாம். உரிம விதி பங்குனி மூன்றாம் தேதி, அதாவது இன்றைய நாளிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உக்ரைனிய பிரதமர் அவர்கள் அமெரிக்கா சென்று பின்னர் சனிக்கிழமை அன்று இங்கிலாந்து வருகை தந்திருக்கிறார். அவரை டவுனிங் ஸ்ட்ரீட் சாலை வீதியில் பத்தில் கே ஸ்டாமர் அவர்கள் அவரை வரவேற்றிருக்கிறார். மேலும் வேல்ஸ் இளவரசர் வில்லியம் அவர்களும் அவரது மனைவி கேத்தரின் அவர்களும் சென்ட் டேவிட் சின்னத்தை குறிக்கும் வகையில் கேக்குகளை செய்திருக்கிறார்கள். இளவரசர் வில்லியம் சென்ட் டேவிட்ஸ் தின வாழ்த்துக்கள் என்று வேல்ஸ் மொழியில் தெரிவித்திருக்கிறார். வடக்கு லண்டன் கடை ஒன்றில் விசா இன்றி பணியாற்றிய இருவரை ஹோம் ஆபீஸ் கைது செய்திருக்கிறது. அவர்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னூற்றி அறுபது பவுண்ட்ஸ்களை வழங்கியிருக்கிறார் கடைக்காரர். இதனால் அது வந்து அவர்களுடைய சராசரி சம் சம்பளம் இல்லை என்றும் அவர் விசா இல்லாமல் அவர்களை வேலைக்கு வைத்திருந்ததற்காகவும் அவருடைய கடையின் உரிமம் பறிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஐரோப்பிய தலைவர்கள் உச்சி மகாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் அதன் பின்னர் உக்ரேனிய பிரதமர் அவர்கள் இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ் அவர்களை சந்தித்திருக்கிறார். உக்ரேனிய பிரதமரை சந்திக்க, அதாவது அவர்களுக்கு நன்றி பார்ப்பதற்காக உக்ரேனிய மக்கள் கொடிகளுடன் நீண்ட வரிசைகள் கூடியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இ விசாவை மாற்றும் காலம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஆணி முதலாம் தேதி வரை இந்த இ விசா நீடிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை நாலு லட்சம் பேர் இந்த இ விசாவை பெற்றிருப்பதாகவும் மேலும் ஆறு லட்சம் பேர் இந்த இ விசாவை பெறாமல் இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆணி மூன்றாம் தேதியிலிருந்து இ விசா பெறாத மற்ற விசாக்கள் செல்லுபடியாகாது என கோமோவிஸ் தெரிவித்திருக்கிறது. கோமோவிஸ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதாவது வீடுகளை போய் வாடகைக்கு எடுக்கும் போது வீடுகளை சென்று நேரடியாக பார்த்த பின்னர் வீடுகளுக்கு உரிய பணத்தை கொடுக்கும்படி அவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஐஎஃப்ஐவி என்னும் நிறுவனம் இருபத்தி நாலாம் ஆண்டு ஐயாயிரம் கேஸ், அதாவது முறைப்பாடுகள் முறையிடப்பட்டிருப்பதாகவும் இதனால் ஒன்பது மில்லியன் பணத்தை இந்த மக்கள் இழந்திருப்பதாகவும் மக்களை அவதானமாக இருக்கும்படி தெரிவித்திருக்கிறது. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கும் டென்மார்க் மக்கள். அங்கு அமெரிக்க பொருட்களை புறக்கணித்து அங்காடியொன்று ஐரோப்பிய பொருட்களை வரவேற்று அந்த ஐரோப்பிய பொருட்களின் மீது ஒரு நட்சத்திர வடிவ கருப்பு நட்சத்திர வடிவான புள்ளியொன்றை போட்டு அதனை மக்கள் வாங்கும்படி அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இதனை பில்கா, புய்டெக்ஸ் மற்றும் நெட்டோ அங்காடிகள் இதனை இந்த முடிவை தெரிவு செய்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளோட மறுவாரம் வரும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். செய்தி வாரம் இருநூற்றி நான்காக இடம்பெற்றிருந்தது. நன்றி நகுலவதி அவர்களே, வணக்கம். வாருங்கள் புஷ்பாலா பிரபாகரன் அவர்களே.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளையோர்களுக்கு டிக்டாக் வீடியோக்கள் மூலம் வெளிநாட்டு ஆசையை தூண்டி அவர்களிடம் பணத்தினை கொள்ளையிட்டு வந்த கும்பலின் பிரதான சூத்திரதாரி சுவிட்சர்லாந்தில் உள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடந்த மாதம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை கடத்தி அவரது வங்கி கணக்கில் இருந்து எண்பது லட்சம் ரூபாவை மிரட்டி கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது.
நானூறு மில்லியன் டாலர் வருமானம். இலங்கைக்கு ஜனவரி மாதத்தில் நானூறு புள்ளி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சுற்றுலா பயணிகளால் வருமானமாக கிடைத்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை மொத்தமாக இரண்டு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை எஸ் எல் டி ஏ தெரிவித்துள்ளது. பாரிய சிக்கல். வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து அண்மையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலில் உள்ள நூற்றி தொன்னூற்றி ஏழு வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த வாகனங்களில் உற்பத்தி ஆண்டு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் காரணமாக வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடு தழுவிய வேலை நிறுத்தம். இலங்கை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அவசர மத்திய குழு கூட்டம் இன்று காலை கூடிய நிலையில் மார்ச் ஐந்து நாடு தழுவிய வேலை நிறுத்தம் முன்னெடுக்க உள்ளதாக ஜி எம் ஓ ஏ எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகளின் மேலதிக பணிக்கொடை மற்றும் விடுமுறை பொதுப்பனவு வெட்டுக்கள் தொடர்பில் எதிர்பார்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அரசாங்கத்திடமிருந்து சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் மார்ச் ஐந்தாம் திகதி முதல் நாளளாவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட அரசாங்க அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிகிறது. ஜனாதிபதி அலுவலகம் முன் குவிந்த விநியோகஸ்தர்கள். நாடு முழுவதும் உள்ள எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தற்போது கொழும்பு ஜனாதிபதி அலுவலகம் முன் காலி முகத்திடலில் மைதானத்தில் கூடி வந்துள்ளனர். இன்று ஜனாதிபதி அனுர திசநாயக்கவிடம் கோரிக்கை மனு ஒன்றை வழங்குவதற்காக அவர்கள் அங்கு கூடியுள்ளனர். எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட எரிபொருள் கமிஷன் தொகையை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அந்த கமிஷன் தொகையை ரத்து செய்தால் தற்போது சர்ச்சைக்குரிய நிலை உருவாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பாடசாலை அதிபருக்கு விளக்கமறியல். இந்த வருடம் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவனை தாக்கி காதில் காயங்களை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான பாடசாலை அதிபர் எதிர்வரும் மார்ச் பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பொலனறுவை பகுதியைச் சேர்ந்த பாடசாலை அதிபர் ஒருவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இணையவள தொகுப்பு செய்திகள் நிறைவு காண்கின்றன.
நன்றி, வணக்கம். அவர் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் இணைந்திருந்தார்கள்.
வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதம் பதின்.
மிக்க நன்றி, வணக்கம். இன்றைய நாள் செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள், நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் மற்றும் நேற்றைய நாளுக்கான செய்திகளுடன் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் ஆகியோர்கள் இணைந்திருந்து மிக சிறப்பான முக்கியமான செய்திகளை உற்சாக குரல்களோடு இணைத்திருந்தார்கள். செய்தி வாசிப்பாளர் பெண்மணிகள் எல்லோருக்குமே எங்களது நன்றி வணக்கம் கூறி மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். நன்றி, வணக்கம் உறவுகளே.